அடுத்தபடியாக சாஜிதா பர்வீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் சாஜிதா பர்வீன். என் தந்தையின் பெயர் ஷாகுல் ஹமீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹி வலா தமுனுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அன்பார்ந்த இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரிகளே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நம் மீதும் கொண்ட பேரன்பின் காரணமாக ஒரு இல்முடியில் மஸ்ஜிதில் அமரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் ரமலான் மாதத்தின் சிறப்புகள். சுபஹானல்லாஹ். வருகின்ற ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துவா செய்வதால் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களை, உங்கள் முன்னால் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல உங்கள் மீதும் அந்த நோன்பு விதிக்கப்பட்டுள்ளது. எனவே இதனால் நீங்கள் தூய்மையாகலாம். ரமலான் மாதம் ஒரு புனிதமான மாதம். ரமலான் மாதத்தில் அதிகமாக இபாதத்துகள் செய்வதற்கு ரப்பில் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் கருணை காட்டிய மாதம். ரிஃபாத்தின் தர்ஜாத் என்றும் சொல்வாங்க. அந்தஸ்துகளை உயர்த்துகின்ற அற்புதமான மாதம் ரமலான் மாதம். எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்கள் முழுமையான வழிகாட்டியாகும், தெளிவான சான்றுகளை கொண்டதாகும், நன்மை தீமைகளை பிரித்து அறிவிப்பதுமான மாதமாக திகழ்கிறது. எனவே யாரெல்லாம் அம்மாதத்தை அடைகிறாரோ அம்மாதம் நோன்பு நோற்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இஸ்லாத்தின் தூண்கள் 5. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜி. இதன் அடித்தளம் முதல் 3 ஆகும். எனவே தொழுகையை விட்டவன் காஃபிர் ஆவான் என்றாலே நோன்பே வேண்டுமென்றே விட்டவன் காஃபிர் ஆவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறுவதாக கூறியுள்ளார்கள். அருள் வாயில்கள் திறக்கப்படும் மாதம் ரமலான் மாதம் வந்துவிட்டாலே வானத்தின் வாசல்களும் சொர்க்கத்தின் வாசல்களும் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றன, சைத்தான்களை அல்லாஹ்வால் அடைத்து வைக்கப்படுகிறது. எனவே இம்மாதம் நம்ம அதிகமாக ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதால் நம்ம ஈஸியாக சொர்க்கத்துக்கு போவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நோன்புக்கு உள்ள தனி சிறப்பு, ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் 10 முதல் 700 மடங்கு நன்மை வழங்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறுவதாக ஷாபான் மாத கடைசியில் ஒரு பிரச்சாரத்தில் வைத்து கூறியுள்ளார்கள். எனவே ரமலான் மாதத்தில் ஏதாவது ஒரு நல்ல செயல்கள் செய்தால் 70 ஃபர்லான நற்செயலுக்குரிய கூலி வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எவர் ஒருவர் நோன்பாளிக்கு உண்ண உணவும் குடிக்க நீரும் கொடுத்து உதவுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தன் பெரிய நீர் தடாகத்திலிருந்து அவர் சுவனம் செல்லும் வரை தாகம் இல்லாமல் காப்பாற்றுகிறான். ஒரு நோன்பாளி செய்வதற்கு விரும்பத்தக்க விஷயங்கள்: நோன்பு வச்சுக்கிட்டே அதிகமாக அமல்கள் செய்வது. நோன்பு வைத்து ரமலான் மாதத்தில் எல்லா இரவிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குர்ஆன் ஓத சரி செய்வாங்களாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நோன்பு வச்சுக்கிட்டே செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள்: குர்ஆன் ஓதுவது, அதை அர்த்தத்தோடு ஓதுவது, மார்க்க கல்விகளில் கலந்து கொள்வது, திக்ர் செய்வது, நஃபிலான தொழுகையை தொழுவது, நல்லதை மட்டும் பேசுவது, தீமையை தடுப்பது, இவை அனைத்தும் ஒரு முஸ்லீம் ரமலான் மாதத்தில் அதிகமாக செய்தால் நம்ம ஈஸியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம், அதிக நன்மையும் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு நோன்பாளி செய்யக்கூடாதவை: நோன்பு வச்சுக்கிட்டே புறம் பேசுறது, கோல் சொல்கிறது, அநாகரிகமாக நடக்கிறது, தேவையில்லாத காரணத்துக்கெல்லாம் செலவழிக்கிறது, கெட்டதை பேசுறது, நல்லதை தடுத்து கெட்டதை மட்டும் பேசுறது, இவை அனைத்தும் ஒரு முஸ்லீம் ரமலான் மாதத்தில் மட்டுமல்ல வேறு எந்த காலகட்டத்திலும் செய்யக்கூடாது. இது மட்டுமல்ல, எவன் ஒருவன் பொய் சொல்வதையும் அதன்படி நடப்பதையும் விட்டுவிடலையோ அவன் பசியோடும் தாகத்தோடும் இருப்பதில் அல்லாஹ்வுக்கு எந்த கவலையும் இல்லை என்றும் கூறியுள்ளார்கள். ஒருவரை நோன்பு திறக்க வைப்பதன் சிறப்பு: எவர் ஒருவரை நோன்பு திறக்க வைக்கிறோமோ அவரின் நன்மை ஒரு அளவு கூட குறையாமல் அப்படியே வந்து சேரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உம்ரா செய்வது: எவர் ஒருவர் ரமலான் மாதத்தில் உம்ரா செய்கிறாரோ அவர் என்னுடன் ஹஜ்ஜை நிறைவேற்றி போன்றவராவார் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். நோன்பாளிகளின் பிரார்த்தனை: நோன்பாளியின் தூக்கம் வணக்கமாகும், அவரது மௌனம் தஸ்பிக்காகவும், அவரது துவா பிரார்த்தனையாகவும் நிறைவேறும் என்று கூறியுள்ளார்கள். மறுமையில் அர்ஷிற்கு கீழே விரிக்கப்பட்ட விரிப்பின் மேல் நோன்பாளிகள் அனைவரும் அமர்ந்து உணவருந்து கொண்டிருப்பார்கள். மற்ற ஜனங்கள் அனைவரும் ஹிசாப் கேள்வி கணக்கில் மாட்டி தத்தளித்து கொண்டிருப்பார்கள். யாரெல்லாம் சிறப்பான மாதத்தில் ஐயாமுல் ஃபீல் 13, 14, 15 ஆகிய 3 நாட்களை நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வருடம் வணங்கிய தவாப் என்கிற நன்மையை எழுதுகிறான். சிறப்பான மாதம் என்பது ரஜப், துல்ஹதா, துல்ஹஜ் ஆகிய 3 மாதமாகும். அல்லாஹ்வின் தூதர் கூறியவை: யாரெல்லாம் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி ஒரு நாள் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களின் முகத்தை அல்லாஹ் 70 ஆண்டு பயண தொலைவிற்கு நரகத்தை விட்டு அப்புறப்படுத்துகிறான். லைலத்துல் கத்ர் இரவு: இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹரின். நிச்சயமாக கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் இரவில்தான் திருக்குர்ஆனை இறக்கினோம். எனவே ரமலான் மாதம் சிறப்புக்குரிய மாதமாக திகழ்கிறது.
ஏனென்றால் ரமலான் மாதம்தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. எனவே லைலத்துல் கத்ர் இரவில் நாம் அதிகமாக தொழ வேண்டும். அதிகமாக துவா கேட்டால் நம் நன்மையும் கிடைக்கும். அதன்படி நம் துவா சீக்கிரமாக நிறைவேறும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நோன்பாளிகளுக்கு சொர்க்கத்தின் வாசல். மர்மை நாளில் நோன்பு வைத்தவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தின் ரையான் என்று கூறப்படும் தனி வாசலின் மூலம் அழைக்கப்படுவார்கள். நோன்பு வைக்காதவர்கள் எவரும் அந்த வாசலின் மூலம் நுழைய முடியாது. நோன்பாளிகளுக்கு உள்ள இரண்டு மகிழ்ச்சியான விஷயங்கள்: ஒன்று, நோன்பு திறக்கும் போது வரும் மகிழ்ச்சி. இரண்டு, தனது இறைவனை பார்க்கும்போது வரும் மகிழ்ச்சி. கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்படுதல். ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதால் நாம் முந்தைய நாட்களில் செய்த சிறு பாவங்கள் அனைத்தும் அல்லாஹ்வால் மன்னிக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யாருக்கெல்லாம் நோன்பு விடுவதற்கு சலுகை அளிக்கப்பட்ட நபர்கள் எத்தனை பேர்? அவை யாவை? ஒன்று, முதியோர். இரண்டு, பயணி. 3, நோயாளி. 4, கர்ப்பிணி பெண். இவை 4 பேரும் நோன்பை விடுவதற்கு சலுகை அளிக்கப்பட்ட நபர்கள். நோன்பின் சுன்னத்துகள் இன்னும் அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவை. சகர் செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சகர் உணவு சாப்பிடுங்கள், நிச்சயமாக சகர் உணவில் பரக்கத்துள்ளது. நோன்பு திறத்தல். சூரியன் மறைந்து விட்டதென தெரிந்தவுடன் நோன்பு திறப்பதை தீவிரப்படுத்த வேண்டும். பேர்த்தம்பழம் கொண்டு நோன்பு திறக்க வேண்டும். அப்படி பேர்த்தம்பழம் இல்லை என்றால் தண்ணீர் கொண்டும் நோன்பு திறக்கலாம். துவா செய்தல். நோன்பு வைக்கும் போதும் குறிப்பாக நோன்பு திறக்கும் போதும் துவா செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதத்தில் நம்ம தர்மம் செய்வதை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படிப்பட்ட ரமலான் மாதத்தை அடைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.